இந்து இந்தி இந்தியா என்கிற கட்டமைப்பிலிருந்து, இந்திய ஒன்றியத்தினுடைய அந்த கட்டமைப்பிலிருந்து, இந்துத்துவ பாசிச பயங்கரவாத கட்டமைப்பிலிருந்து தேசிய இனங்களினுடைய விடுதலையை இறையாண்மை பெற்ற அரசுகளை உருவாக்குவதோடு இணைந்ததுதான் சாதி ஒழிப்பும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று. இந்தியா என்பது தேசிய இனங்களினுடைய சிறைக்கூடம். அந்த சிறைக்கூடத்திலிருந்து தேசிய இனங்கள் தனக்கான இறையாண்மை கொண்ட அரசை உருவாக்குகிற காலம் எதுவோ அந்த காலத்தில் தான் நமக்கான அனைத்து உரிமைகளையும் நாம் மீட்க முடியும் என்கிற நிலையை முன்னெடுத்த சாதி ஒழிப்பும் இன விடுதலையும் தவிர்க்க முடியாத ஒன்று. சாதி ஒழிப்பு இல்லாத இன விடுதலையோ இன விடுதலை இல்லாத சாதி ஒழிப்போ நாம் பார்க்க முடியாது. கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோளெழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் ஏது நின்றே என்கிற ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களினுடைய வரிகளுக்கேற்ப தோழர் ஆரோ ஸ்டீபன் ராஜ் அவர்களினுடைய படத்திறப்பு நிகழ்வை ஏற்பாடு செய்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய தோழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் அவர்களை, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் கருணாநிதி அவர்களை, தோழர் ஸ்டீபன் ராஜ் அவர்களினுடைய படத்தை திறந்து வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் ஐங்கரன் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு முன்னதாக பேசி சென்றிருக்கிற, எனக்கு பின்பாக பேச இருக்கிற தோழர்களே, வெளியில் வந்திருக்கிற தோழர் குழந்தை ஈகவரசன் உள்ளிட்டு தோழர் நெடுவாசல் திருமுருகன் உள்ளிட்டு வழக்கறிஞர் கணேசன் தோழர், சிபிஐயினுடைய நகர பொறுப்பாளர் சுப்பு தோழர் உள்ளிட்டு மாணிக்கம் தோழர் உள்ளிட்டு இந்த நிகழ்வில் கலந்திருக்கிற அத்தனை தோழர்களையும் பெயர் சொல்லி அழைத்தால் அழைக்கும் அளவிற்கு அறிந்த முகங்களாக அமர்ந்திருக்கிற அத்தனை தோழர்களையும் வரவேற்று, தோழர் ஸ்டீபன்ராஜ் அவர்களுக்கு எனது செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாள் ஸ்டீபன்ராஜ் அவர்களினுடைய இந்த படத்திறப்பு நாளை உலகெங்கும் தமிழீழ விடுதலைக்காக களம் கண்ட இயக்கங்கள் மாவீரர் நாளாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில் தோழர் ஸ்டீபன்ராஜ் அவர்களினுடைய படத்திறப்பை தேர்வு செய்த ஐந்திணை மக்கள் கட்சி தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், தோழர் ஸ்டீபன்ராஜ் அவர்கள் இந்த பகுதியிலே தேவகோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் இந்த பகுதி மக்களினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காகவும் அதை கடந்த ஜனநாயக இயக்கங்களினுடைய தொடர் போராட்டங்களிலும் அனைத்து போராட்டங்களிலும் இந்த பகுதியிலே எல்லா இயக்கங்களையும் ஒருங்கிணைத்து ஜனநாயகமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு தோழர். அவருடைய நீண்டகால வரலாற்றை பற்றி தோழர் கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள், தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தோழர். அவரை பற்றி கூடுதலாக பேசுவதற்கு தோழர் மீத்தா பாண்டியன் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கடந்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்குள்ளாக தோழர் ஸ்டீபன்ராஜ் அவர்களோடு நமக்கு ஒரு நெருக்கமான உறவு ஏற்பட்டது. குறிப்பாக அந்த உறவு என்பது இந்த பகுதியில் நீண்ட காலமாக வசந்தத்தின் இடிமுழக்கமாக நக்சல்பாரிகள் இயக்கம் தோன்றிய அந்த கட்டத்திலிருந்து தேவகோட்டை பகுதி முதன்மையாக நக்சல்பாரி இயக்கத்தினுடைய, எம்எல் இயக்கத்தினுடைய, மார்க்சிய இயக்கங்களினுடைய ஒரு மிக முக்கிய பகுதியாக, மிக தளமா முக்கிய தளமாக இருந்த பகுதி. மார்க்சிய இயக்கங்களினுடைய, புரட்சிகர இயக்கங்களினுடைய முக்கிய தளம் மட்டுமல்ல, பெரியாரினுடைய கோட்டையாகவும் தோழர் குறிப்பிட்டார்கள் மருத்துவர் சுப்பிரமணியன் என்று. அவரோடு இணைந்து எனது சித்தப்பா பெருவழுதி உள்ளிட்ட ஏராளமான தோழர்கள் இந்த பகுதியில் செயல்பட்டார்கள். பெரியாரினுடைய இறுதி கால உதவியாளரே தேவகோட்டை பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எழில்மாறன் என்கிற தோழர் தான். அந்த அளவிற்கு இந்த பகுதி முக்கியமான ஒரு புரட்சிகர சிந்தனைகளை ஏற்று ஒரு புரட்சிக்கான வேலை திட்டங்களை தேவகோட்டை பகுதி இந்த பகுதி செயல்பட்டது என்பதில் மாற்று கருத்தில்லை.
அந்த வகையில்தான் தோழர் அவர்கள் இந்த பகுதியிலே நீண்ட நெடிய காலமாக மார்க்சிய இயக்கங்களும் பெரியாரிய இயக்கங்களும் நிலை கொண்டு நின்ற இந்த பகுதியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் பாஜக அமைப்பும் இந்த பகுதியில் வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து நாம் முறியடித்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே ஜனநாயகமான இயக்கங்கள் நாம் ஒன்றிணைந்து ஒரு வலிமையான கட்டமைப்பை, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான கட்டமைப்பை, தேசிய இன விடுதலைக்காக குரல் கொடுக்கக்கூடிய தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்கான ஒரு கட்டமைப்பை, ஒரு மார்க்சிய லெனினிய அடிப்படையிலான கோட்பாடுகளை முன்வைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாக பெரியாரிய சிந்தனைகளை, அம்பேத்கரிய சிந்தனைகளை, தமிழ் தேசிய சிந்தனைகளை பேசக்கூடிய தோழர்களையும் இயக்கங்களையும் ஒருங்கிணைத்து நாம் முன்னேற வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தோழர் ஸ்டீபன் ராஜ் அவர்கள் முன்வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் ஜனநாயக மக்கள் கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பு தேவகோட்டையிலே கட்டப்பட்டது. அது இந்துத்துவ பாசிச பார்ப்பனிய கட்டமைப்பான ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய அடிவருடிகளாக இந்த பகுதிகளே இருந்து கொண்டு ஏராளமான மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சக்திகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கவும் களமாடவும் அந்த கட்டமைப்பு ஜனநாயக மக்கள் கூட்டமைப்பு என்கிற கூட்டமைப்பு இங்கு நாம் பயன்படுத்தினோம். அதற்காக வலிமையாக வேலை செய்தோம். இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் நாம் வலிமையான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் தோழர் ஸ்டீபன் ராஜ் அவர்கள். ஆனால் அவருடைய இறப்புக்கு பிறகும் கூட அவருடைய குடும்பம், தோழர் அந்தோணியம்மாள், அண்ணலி உள்ளிட்ட தோழர்கள், அவருடைய அமைப்பும் அவருடைய உடலை மருத்துவ கல்லூரிக்கு கொடையாக கொடுக்க வேண்டும் என்கிற அந்த நிலையை எடுத்தார்கள். அது வரவேற்கக்கூடிய கூடிய செயல். எனவே தோழர்கள், இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிற தோழர்கள், தோழர் ஆரோ ஸ்டீபன் ராஜ் அவர்களுடைய இந்த படத்திறப்பு நிகழ்வில் தொடர்ச்சியாக நமக்கான இறப்புக்கு பின்னாலும் இன்றைக்கும் நமது கிராமங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சுடுகாட்டில் அடக்கம் செய்கிற உரிமை உனக்கில்லை என்கிற நிலையில் சுடுகாட்டிலும் சாதிய சிக்கல்களும் மோதல்களும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுடைய உடலை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பயிற்சி பெறும் வகையில் நமக்கான அந்த உடலை நாம் கொடை கொடையாக கொடுக்க வேண்டும் தோழர் ஸ்டீபன்ராஜ் அவர்கள் வழியில் என்று நான் கேட்டுக்கொண்டு, இந்த நாள் மாவீரர் நாள். இந்த நாள் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் இன எழுச்சி நாளாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நாள். தமிழீழ விடுதலைக்கான போராட்டத்தை சிங்கள இனவெறி அரசை எதிர்த்து, இராணுவத்தை எதிர்த்து களமாடிய தமிழீழ விடுதலை புலிகளினுடைய ஒரு முக்கியமான நாள் மாவீரர் நாள். இந்த நாளை நாம் கொண்டாடுகிற வேளையில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சபதமாக, சூளுரைப்பாக தோழர் தமிழரசன் அவர்கள் சொன்னதைப் போல சாதி ஒழிப்பும் இன விடுதலையும் தவிர்க்க முடியாத ஒன்று. சாதி ஒழிப்பு இல்லாத இன விடுதலையோ, இன விடுதலை இல்லாத சாதி ஒழிப்போ நாம் பார்க்க முடியாது. எனவே இந்தியா என்பது தேசிய இனங்களினுடைய சிறைக்கூடம். அந்த சிறைக்கூடத்திலிருந்து தேசிய இனங்கள் தனக்கான இறையாண்மை கொண்ட அரசை உருவாக்குகிற காலம் எதுவோ அந்த காலத்தில் தான் நமக்கான அனைத்து உரிமைகளையும் நாம் மீட்க முடியும் என்கிற நிலையை முன்னெடுத்து சொல்லிய தோழர் தமிழரசன் அவர்களினுடைய வழியில் சாதி ஒழிப்பை பேசுகிற நாம் இன விடுதலையோடு இணைந்த போராட்டத்தை முன்னெடுக்கிற போதுதான் நமக்கான விடுதலையை நாம் முன்னெடுக்க முடியும். நமக்கான அனைத்து உரிமைகளையும் இன்றைக்கு இழந்து நிற்கிறோம். நமக்கான கல்வி உரிமையை நாம் இழந்து நிற்கிறோம். நமக்கான மண் உரிமையை இழந்து நிற்கிறோம். நமக்கான இயற்கை வளங்களை இழந்து நிற்கிறோம். வேலை வாய்ப்பை இழந்து நிற்கிறோம். ஒட்டுமொத்தமாக தோழர் தமிழரசன் சொல்லியது போல இந்து, இந்தி, இந்தியா என்கிற கட்டமைப்பிலிருந்து, இந்திய ஒன்றியத்தினுடைய அந்த கட்டமைப்பிலிருந்து, இந்துத்துவ பாசிச பயங்கரவாத கட்டமைப்பிலிருந்து தேசிய இனங்களினுடைய விடுதலையை இறையாண்மை பெற்ற அரசுகளை உருவாக்குவதோடு இணைந்ததுதான் சாதி ஒழிப்பும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.